Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி இல்லையா, காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம 56ன்னு எதிர்பார்த்தோம், 51 அப்படின்னு வந்துருந்துச்சு. ஒரு அருமையான வின்னிங் தான். நம்ம 5ஆம் நம்பர் தான் ஏ போர்டு எடுத்தோம். ஏன்னா ஏ போர்டில் 5 கேட்டு தான் ஆடுவாங்க, நல்லாவே தெரிஞ்சுது. அது போக நமக்கு 5 6 5, அதனால தான் நம்ம 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் எப்படி வந்திருக்குன்னா 5 6 5ன்னு வந்துருச்சா. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து 3 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 1 2 3. நமக்கு இங்கேருந்து 3 5ஆம் நம்பர் கிடைக்கிறதுக்கு பதிலாக என்ன வந்திருக்கு பாருங்கள், 5 6 5ன்னு திரும்ப வந்துருச்சு. திரும்ப வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வந்ததுனால நமக்கு என்ன பண்ணுறோம், இதே பேஸாக ஆடுனாங்கன்னா மறுபடியும் நமக்கு வந்து இந்த ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், 5 0 4 மேட்ச் ஆயிருக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே இன்னும் ஒரு சில நம்பர்கள் பார்த்திங்கன்னா அதே பேஸ்லேயே ஆடிக்கிறாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பேஸாக வச்சு ஆடுறாங்க பாருங்கள், 8 4 8 0 4ன்னு ஆடிக்கிறாங்க. சரிங்களா. அப்போ நமக்கு சி போர்டு 4ஆம் நம்பர் பேஸாக வச்சு நமக்கு இங்கே வந்துட்டு இருந்திருக்கு பாருங்கள். 5ஆம் நம்பர் நம்ம கணக்கில் வந்து 5 0 4 8 0 4 மேட்ச் ஆகிருக்கு. இப்போ இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா. அதே மாதிரி நாளைக்கும் அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி 881ன்னு கொடுத்தாங்க, 811ன்னு கொடுத்தாங்க. 811 தான் நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பரு, இதுதான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதியிலேயே ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்யூனிட்டரா 223வது குழுக்கள். போன வாரம் நமக்கு என்ன ஆடுனாங்கன்னா 821 ஆடினாங்க. சரிங்களா. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இதை பேஸாக வச்சு தான் நம்ம மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். நம்ம கணக்கு என்ன சொல்லுது அப்படின்னா திரும்ப உங்களுக்கு அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு நிர்மல் கம்பெனியில் நமக்கு ஏற்கனவே வந்து 7ஆம் தேதி ஒரு ரிசல்ட் வந்துச்சு 422ல் 2ஆம் நம்பர் பேஸ்ட்டாகவே வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. ஆனால் இந்த ட்ராவலையும் நமக்கு என்ன சொல்கிறோன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு வேறு மாதிரி மெத்தடில் கிடைக்குது. அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்த்தோம் போன ட்ராவலில் நம்ம 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஏன்னா காருண்யா ப்ளஸ்ஸை அதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கல. நம்ம வந்து 56ன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் 51ன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. 56ன்னு எதிர்பார்த்தோம். 6ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்கன்னு நினைப்போம். பட் நம்ம எப்பயுமே வந்து காருண்யா ப்ளஸ் நம்ம எடுக்கிறதுக்கு நேர் ஆப்போசிட் தான் கொடுப்பாங்க, அதில் நல்லாவே தெரியும். பட் அதனால தான் நம்ம வந்து எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கால அழுத்தியில் ஒன்றுமே சொல்லலை, விட்டுட்டோம். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்ன்ட்டு விட்டோம், அவ்வளோதான். சரிங்களா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 100% நமக்கு வின்னிங் வரும். ஏன்னா நமக்கு நிர்மல் கம்பெனி நம்முடைய ஃபேவரட்டான கம்பெனி. அப்போ நம்ம எப்பயுமே வந்து இந்த நிர்மல், அதாவது காருண்யா ப்ளஸ்ஸை தவிர மற்றது எல்லாத்துலேயுமே நம்ம அழுத்தி சொல்லிடுவோம், சூப்பராக வரப்போகுதுன்னு கொடுத்துருவோம். சரிங்களா. ஏன்னா இதை நிர்மல் கம்பெனி அதை காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே அழுத்தி சொல்லவே மாட்டோம், அதனால தான். சரிங்களா. இப்போ நாளைக்கு என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குங்க? நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை 423வது குழுக்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் அப்படின்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது, அதே மாதிரி எடுத்துடலாம். அதே மாதிரி நமக்கு போன வாரம் நிர்மல் கம்பெனியில் 821 இல்லையா, 821 தான் போன வாரம் ஆடினாங்க. அந்த 821 நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். அதே மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது 821. அதே மாதிரி நமக்கு இந்த வாரம் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 501. சரிங்களா? 501 ஒன்றாம் நம்பர் மறுபடியும் வந்திருக்கா? புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நாளைக்கு ஒன்றாம் நம்பர் பேஸ்ட்டாக நிறைய ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது கணக்கில் வருதான்றது பாருங்கள். ஏங்க ஒன்றாம் நம்பர் தான் நாளைக்கு வரணுமானா எஸ், நாளைக்கு ஒன்றாம் நம்பர் தான் வரணும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அது எந்த இடத்துல மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தலாம். ஏன்னா இன்றைக்கி 811ங்கிறதையும் ஒன்றாம் நம்பர் இருக்குது. போன வாரம் அடிக்கப்பட்ட 221லேயும் ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதே போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட அந்த 501 அதுலேயும் ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் என்னங்க அடித்தாங்க, ட்ரா நம்பர் என்னங்க வந்துச்சுன்னா 423. சரிங்களா? இதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வர. நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாகவே வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 14ஆம் தேதி நிர்மல் கம்பெனி 423வது குழுக்கள். இந்த 423வது குழுக்கள் நாளைக்கு ரொம்பவுமே பெஸ்ட்டான நம்பர்கள் தான் நம்ம கணக்கு மேட்ச் ஆக போகுது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள். 501 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு நாளைக்கு என்ன கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் பெஸ்ட் ஆடுவாங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் கொஞ்சம் வச்சு ஆடுவாங்க, ட்ரா நம்பர் கொஞ்சம் வச்சு ஆடுவாங்க. இதெல்லாம் வச்சு ஒரு ரிசல்ட் தான் கொடுப்பாங்க. போன வாரமே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அந்த 3 ரிசல்ட்டையும் ஒன்றா, அதாவது 3 நம்பரையும் ஒன்றா சேர்த்து ஒரு நம்பராக கொடுத்துருந்தாங்க நமக்கு 821ன்னு. சரிங்களா? நம்ம அதான் சொல்லியிருந்தோம். போன வாரமே நமக்கு அந்த மாதிரி தான் ஆடிருந்தாங்க. 821 நம்ம ஒவ்வொன்றுலேருந்து ஒவ்வொரு நம்பரை பிடுங்கி நமக்கு ஃபுல்லாக ரிசல்ட்டாக வச்சு கொடுத்துட்டாங்க ஒரு அருமையான மெத்தடில். சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரமும் நம்ம கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா போன வாரமே ரெண்டாம் நம்பர் சொன்னோம் இல்லையா, ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் சூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர், ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர்னு தனித்தனியாக பிரித்து 821ன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க ஒரு அருமையான மெத்தடில். அதே மாதிரி இந்த வாரமும் ஏதாவது பிச்சு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா எல்லாத்தையும் பேச வச்சு 821, 811, அதே மாதிரி 821, 501, 423. சரிங்களா? இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த 3 நம்பர்லேருந்து பிச்சு தான் நமக்கு நாளைக்கு வின்னிங் நம்பர் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் வேறு எந்த நம்பர் இல்லை, ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பரு? அதுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா எடுங்க. எனக்கு ஒரு நான் தான் சொன்னேன், கடைசியில் நமக்கு 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டீங்க. அவர் ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் தான் வருங்களா அப்படின்னா வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா 8 8 5 2ன்னு எனக்கு ரொம்ப அஞ்சாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் பக்கமே வந்துடுது. இங்கே பாருங்கள், நிறைய இடத்துல 5க்கு 2ன்னு தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் என்னோட கணக்கில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் 5க்கு 8ங்கிற நம்பரை நம்ம இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பருங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. 2 நாள் தான் ஆச்சு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து 2 நாள் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனி ட்ராவலையும் வந்து 423 ரெண்டாம் நம்பர் இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயே ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, ரெண்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கணக்குலேயே ரெண்டாம் நம்பர் வருது. அதை கணக்கு பண்ணி தான் ரெண்டாம் நம்பர் நாளைக்கு ஏ போர்டில் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? சரிங்க, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வரலன்னு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா மூணாம் நம்பர் வந்துடும். மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் மூணாம் நம்பர் வரணும்? 304 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. 304 அப்படி காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. 304 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 3 வரணும், இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரணும். சரிங்க, மூணாம் நம்பர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுக்குறீங்கன்னா மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 25 நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். அந்த மூணாம் நம்பர் நாளைக்கு திரும்ப வந்து அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்தலாம். 304ன்னு செட் ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுது. இல்லைன்னா 204ன்னு செட் ஆகணும். இந்த மாதிரி தான் எனக்கு ஏ போர்டில் செட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பர் 2 3ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கெல்லாம் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, அடுத்து பி போர்டு என்னங்க வரலாம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் மேலே தான் ரொம்ப டவுட்டு. ஏன் ஆறாம் நம்பர் 0க்கு 6 தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே 6க்கு 0 தான் கொடுத்துருக்காங்க. 6க்கு 0 தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 0க்கு 6ன்னு கொடுக்கலாம். திரும்ப எனக்கு ஆறாம் நம்பர் எடுத்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் கணக்கு வந்துருச்சுன்னு எடுங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் வச்சு ஆடினாங்கன்னா. சரிங்களா? ஆறாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருதுன்னா பாருங்கள், வந்து எடுத்துங்க. சரிங்க, ஆறாம் நம்பர் மட்டும்தான் உங்களுக்கு பி போர்டில் வருமா அப்படின்னா இல்லை, இன்னொரு நம்பர் இருக்குது. அது என்னென்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எங்கே வரணும்? நமக்கு பி போர்டில் வரணும். பி போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா 900 699ன்னு வரணும். 609 அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 609 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 609ன்னு மேட்ச் ஆகுது. 609 609 அந்த நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். 609 தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றது வாய்ப்பு இருக்குது. 639, 695 இந்த மாதிரி நிறைய நம்பர் வருது. ஆறாம் நம்பரை பேஸை வச்சு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கன்னா மறுபடியும் நமக்கு என்ன வரணும்? 6 9 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது பி போர்டில். அதே மாதிரி மேலேருந்து பார்த்தீங்கன்னா 609 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. 606 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்துடும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பி போர்டில் 6 9ங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாங்கள் பெண்டிங்கே இல்லாத நம்பரை கொடுத்துட்டு மேட்ச் ஆகணும் எப்படிங்கன்னா அப்படி தான் வருது. பாருங்கள், ஆறாம் நம்பர் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகாமல் இருக்கா? கண்டிப்பாக பாருங்கள், ஒரு 4 நாளுக்குள்ளே திரும்ப மேட்ச் ஆயிருச்சு பார்த்தீங்களா? அஞ்சாம் நம்பர் 2 நாளுக்குள்ளே திரும்ப மேட்ச் ஆயிருச்சு. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே 5 1 4 1 வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்துடும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதுங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க. கண்டிப்பாக இது மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா 807 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 807ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 807 அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 807க்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏழாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸை வச்சு ஆடுறக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 10 நாள் பெண்டிங் நமக்கு அதை பேஸை வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சரிங்களா? 10 நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங். ஆனால் அதே மாதிரி 22 நாளாக ஏ போர்டில் பெண்டிங். பட் இருந்தாலும் நமக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் காமிக்குது. 1க்கு 7. ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் கொடுப்பாங்க. எப்படி பார்த்தாலும் சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் கொடுத்தாலும் 1க்கு 7 தான் வரணும் வாய்ப்பு இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர். இன்னும் 8ஆம் நம்பர் வந்துருமா அப்படின்னா 8ஆம் நம்பர் ஒரு 1க்கு 8ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 267ன்னு வரலாம், இல்லை 398ன்னு வரலாம். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் ஸ்பெஷலாக வந்து விழுகக்கூடிய நம்பராக இருக்குது. அதுபோக 1ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. அப்போ நாளைக்கு என்ன தாங்க அதிகமாக வருது சார் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு 2ஆம் நம்பர் வருது, 9ஆம் நம்பர் வருது, 1ஆம் நம்பர் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டாயமாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பர் கண்டிப்பாக, 3ஆம் நம்பர், சரி 3ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 29 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதே மாதிரி 13 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 13 அப்படிங்கிற நம்பர் அது தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு 7ஆம் நம்பர் வரலாம். இதுக்குள்ளேயே வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.